ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேஸ் வந்து எப்படி நம்ம சிக்கனமாக யூஸ் பண்ணுறது, ஒரு மாதத்துக்கு வரக்கூடிய கேஸை ரெண்டு மாதத்துக்கு சிக்கனமாக யூஸ் பண்ணி எப்படி நம்ம மிச்சப்படுத்துறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன டிப்ஸுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்க வேண்டியது, நம்ம கேஸை பற்ற வச்சோம்னா கண்டிப்பாக அது ரெட் கலராகவோ எல்லோ கலராகவோ எரியக்கூடாது. அப்படி எரிஞ்சதுன்னா அதில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குதுன்னு அர்த்தம். அதை நீங்கள் சரி பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் சரி பண்ணாமல் அப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கேஸ் வந்து அதிகமாக செலவாகும், அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து அந்த பர்னர் இருக்கும் பார்த்திங்களா, அது வந்து நம்ம பால் பொங்கி அந்த சாப்பாடெல்லாம் பொங்கி அந்த ஜஸ்ட்டுலாம் அதில் அதில் வந்து அடைச்சிட்ருக்கும். அதை நம்ம அப்படியே நம்ம தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா ஸ்லோவாக எரியும், கேஸ் நிறைய செலவாகும். நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நீங்கள் வந்து இந்த சமையல் சோடாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க இந்த பர்னரை. அதுக்கப்புறம் பழைய பல்லு விளக்குற ப்ரெஷ் இருந்ததுன்னா அதை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த ஹோல்ஸில் இருக்கிற அடைப்புலாம் ஈஸியாகவே வந்துடும். அடுத்ததும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு தான் இது. வந்து ஒரு ஒரு சமயம் நமக்கு கேஸ் நம்ம காலி ஆயிடுச்சுன்னு திருப்பி போட்டோன்னா அப்போ வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்லம் ஸ்மெல் வரும், வரா மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. நீங்கள் கழட்டி வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டு கேஸ்காருக்கு ஃபோன் பண்ணியும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கழட்டிட்டு நீங்கள் அது உள்ளே கை விட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஒரு அதுக்குள்ளே சின்னதாக ஒரு கருப்பு கலரில் வாஷர் மாதிரி இருக்கும். அது வந்து கொடுக்கும்போதே செக் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. சில சமயம் அது இல்லைன்னா அவங்க செக் பண்ணாமல் போயிட்டாங்க, அது இல்லை அப்படின்னா கூட வாசனை வரும். நீங்கள் அதை வந்து இல்லைன்னா கடையில் வந்து அது ஒரு அஞ்சு ரூபா அந்த மாதிரி தான் விற்கும். அந்த வாஷரை வாங்கிட்டு வந்து நீங்கள் அந்த ஹோல்ஸில் வந்து நீங்கள் அப்படியே மா விட்டி உள்ளே அழுத்துனீங்கனாலே அது போய் செட் ஆகிடும். அதுக்கப்புறம் கேஸ் வாசனை வராது. அப்படி இல்லைன்னா நீங்கள் காலி சிலிண்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் ஸ்லைடு பின் எதனா வச்சு எடுத்திங்கன்னா கூட ஈஸியாகவே வந்துடும். அதை எடுத்து கூட நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம கேஸை வந்து நைட்டில் தான் தூங்குறதுக்கு முன்னாடி அந்த கீழே ஆஃப் பண்ணிவிட்டு படுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் சமையல் முடித்த உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் சமையல் செய்யும்போது திருப்பியும் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதுலேயும் நம்மளுக்கு கேஸ் கொஞ்சம் மிச்சமாகும். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ நாள் வருது அப்படின்ட்டு நீங்கள் பார்க்குறதுக்காக நான் பாருங்கள் அந்த டேட்டோட கேலண்டரை கிழித்து அதை ஒட்டி வச்சுருக்கேன் சிலிண்டரில். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாக் பீஸில் கூட எழுதி வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கேலண்டர் இருந்ததுன்னா அதில் கூட எழுதி வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக எத்தனை மாதம் வருது அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு மாதம் வரும்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி கூசாக இருக்கிற ஏனமாக நீங்கள் ஸ்டவ்வில் வைக்காதீங்க. அது வந்து வெளியிலலாம் கேஸ் வேஸ்ட் ஆகும், சமைக்கிறதுக்கும் லேட் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி தட்டையாக இருக்கிற மாதிரி பாத்திரம் யூஸ் பண்ணுங்கள். அப்போ சீக்கிரமாகவே உங்களுக்கு ரெடி ஆகிடும். மூடி போட்டு சமைங்க. ஒரு பத்து பத்து நிமிஷத்தில் ஆகிறது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே முடிஞ்சிடும். பாத்திரத்தை கழுவிட்டு உடனே அந்த ஈரத்தோடு நீங்கள் வச்சிங்கன்னா அந்த ஈரம் காஞ்சி பாத்திரம் சூடாக லேட் ஆகும். அந்த பாத்திரத்தில் இருக்கிற ஈரத்தை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள், சீக்கிரமாக சூடாகிடும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம்தான், ஆனால் கேஸ் வந்து மிச்சப்படுத்துறதுக்கு இதுதான் வழி. அதுக்கப்புறம் மட்டன் வேக வைக்கணுன்னா நம்ம குக்கரில் தான் வேக வைக்கணும். பாத்திரத்தில் வேக வச்சிங்கன்னா லேட் ஆகும். அதுக்கப்புறம் குக்கரில் வந்து நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் ஓடை போட்டு வேக வச்சிங்கன்னா ஒரு எட்டு விசில் விட வேண்டிய இடத்துல ஒரு ஆறு விசில்லையே வெந்துடும். இது இப்படியும் நம்ம கேஸை மிச்சப்படுத்தலாம். நான் வந்து இப்போது காணாங்கத்தை மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். அப்படியே வச்சுக்கிட்டே நான் வந்து உங்களுக்கு பாயிண்ட்டையும் சொல்கிறேன், கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வந்து சாதம் வடிக்கிறதா இருந்தாலும் ப சாம்பார் வைக்கிறதா இருந்தாலும் பருப்பு அந்த அரிசியெல்லாம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம சமைச்சோன்னா கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக வெந்துடும், கேஸ் மிச்சமாகும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம தேங்காய், இந்த மீன் ஐட்டம் அதெல்லாம் வந்து நம்ம காய்கறி எல்லாமே ஃப்ரிட்ஜில் வைப்போம். அதை நம்ம டக்குன்னு எடுத்து உடனே கழுவிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஜில்னஸால் நமக்கு சமைக்கிறதுக்கு லேட் ஆகும். நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அந்த பொருளை வந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சமைங்க. சீக்கிரமாக நமக்கு சூடேறி சமைக்கிறதும் சீக்கிரமாக ஆகும், வேலை ஆகும், கேஸும் மிச்சமாகும். இப்போது கேஸோட விலை வந்து தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா. ரெண்டு மாதத்துக்கு நம்ம வாங்கினோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா ஆகுது. நம்ம அந்த தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாவை மிச்சப்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.